It's about சினிமாவில் இந்த எப்படிலாம் நினச்சி பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு செம்ம ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் வந்து நம்மளால் கேள்விப்பட முடியுது. ஸோ 90s கிட்ஸோட ரொம்பவே ஒரு ஃபேவரட்டான ஒரு பர்சன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ நிறைய இவரை வந்து டிவியில் வந்து நம்ம பார்த்து ரசிச்சிருப்போம். ஸோ Madhan Bob எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய பெரிய பெரிய நடிகர்களுடைய படங்கள்லேயும் வந்து அந்த காலத்தில் நடித்து செமையாக ஃபேமஸான ஒரு நடிகர் தான் Madhan Bob அவர்கள். அவர் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து கேள்விப்பட முடியுது. அவருக்கு வயசு வந்து 71 வயசு ஆகுது. ஸோ என்ன ஆச்சுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக அவருக்கு வந்து புற்றுநோய் கேன்சர் இருந்தனால வந்து அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க போல். ஸோ இன்றைக்கி, அதாவது 2 ஆகஸ்ட் அன்னைக்கு அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிகிச்சை பலனின்றி ஒரு 5 மணிக்கிட்ட வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து நம்மளால் வந்து கேள்விப்பட முடியுது. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனைவி அண்ட் ஒரு சன் அண்ட் ஒரு டாட்டர் வந்து இருக்காங்க. ஸோ இப்போது இவரோட மறைவுக்கு எல்லாருமே வந்து இரங்கல் தெரிவிச்சுட்டு வரதை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அவரோட ஆத்மா சாந்தி அடைய நாமளும் வந்து ப்ரே பண்ணிப்போம்.